அமரர் கல்கி அவர்கள் தனது பொன்னியின் செல்வன் புதினத்தில் பல பாடல்களை அந்தந்த காட்சிகளின் தேவைக்கு ஏற்ப இணைத்திருக்கிறார். இந்த பாடல்களை கதாமாந்தர்கள் இசையுடன் பாடியதாகவும் அவரது நாவலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாவலை படிக்கும்போது அந்த பாடல் வரிகளை நாம் இசையுடன் பாடிக்கொண்டே படித்திருக்க மாட்டோம் என்பது உண்மை. பலர் அந்த பாடல் வரிகளை படிக்காமலேயே அடுத்த பத்திக்கு சென்றிருப்பார்கள். ஆனால் ஒலி புத்தகங்களின் நிலைமை அப்படி அல்ல. வசனங்களும் வர்ணனைகளும் ஒலி வடிவில் இடம்பெறும் போது பாடல்களும் காட்சிக்கு ஏற்ப இசை வடிவில் இடம்பெற வேண்டும் அல்லவா? ஆகையால் அவர் குறிப்பிட்டிருந்த எல்லா பாடல்களையும் இசையமைத்து பாடகர்களைக் கொண்டு பாட வைத்து பொன்னியின் செல்வன் ஒலி புத்தகத்தில் இணைத்திருந்தோம். தற்போது அந்த புதினத்தில் இடம்பெற்ற சில பாடல்களை மட்டும் ஒரு தனி ஒலித்தகடாக கொண்டு வர விருப்பப்பட்டு பாடல் இடம்பெற்ற அத்தியாயம், எந்தெந்த காட்சியில் பாடப்பெற்றது என்ற விவரங்களுடன் வெளியிடுகிறோம். பாடல்களுக்கு முன்னும் பின்னும் இடம்பெறும் காட்சி வர்ணனைகள் பாடல்களுக்கு இன்னும் சுவையூட்டுகின்றன. கேட்டு ரசித்து மகிழுங்கள்.